இந்து தமிழ் நாளிதழ் TNPSC GROUP 4 பொது அறிவு வினாவிடை. ஒரு மாறியில் அமைந்த ஓர் ஒருபடி சமன்பாட்டிற்கு எத்தனை தீர்வுகள்? ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒரு தீர்வு. ஒரு மாறியில் அமைந்த ஓர் ஒருபடி சமன்பாடு அப்படிங்கிறது என்னென்னா, மாறிங்கிறது ஏபிசி அப்புறம் பிக்யூ எக்ஸ்ஒய் இசட் இந்த மாதிரி மாறிட்டே இருக்கக்கூடிய எண் மதிப்புகளை கொண்டது தான் வந்து மாறி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ x plus 3 equal to 7 அப்படின்னா எக்ஸோட மதிப்பு என்னது? 7 மைனஸ் 3 4 வருது இங்கே. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இங்கே 4 கிடைக்குது. இதுவே x minus 3 equal to 7 அப்படின்னா எக்ஸ் ஈக்குவல் டு 7 மைனஸ் 3 இந்த சைடு வந்தால் ப்ளஸ் ஆயிரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 10 வரும். அப்போ இங்கே எக்ஸோட மதிப்பு 4ஆக இருக்குது, இங்கே எக்ஸோட மதிப்பு 10ஆக இருக்குது. அப்போ மாறிங்கிறது வேறுபட்ட வேறுபட்ட எண் மதிப்புகளை கொண்டது தான் மாறி. ஒருபடி சமன்பாடு அப்படிங்கிறது இந்த பவரில் கொடுத்துருக்க மாறியில் பவரில் வந்து என்ன இருக்கும்? 1 மட்டும் இருக்கிறது. அதாவது x power 2 x power 3 அப்படி இல்லாமல் ஒன்லி எக்ஸ் மட்டும் இருக்கிறது வந்து எக்ஸ் பவர் 1 அப்படி இருக்கிறது தான் வந்து ஒருபடி சமன்பாடு அப்படின்னு சொல்லுவோம். X plus 5 equal to 0, 5x minus 2 equal to 0 இந்த மாதிரி உள்ளது தான் வந்து ஒருபடி சமன்பாடு. இதுக்கு வந்து எத்தனை தீர்வுகள் அப்படின்னா ஒரே ஒரு தீர்வு தான். கீழ்கண்டவற்றுள் தவறான இணைகள் யாது? குளோரோஃப்ளூரோ கார்பன் குளிர்சாதன பெட்டி, மீத்தேன் பண்ணை மண்ணை உழுதல், இது தவறு. நைட்ரஸ் ஆக்சைடு சிரிக்கும் வாயு, கால்நடைகளில் செரித்தல், இது தவறு. கார்பன் டை ஆக்சைடு புதைப்படிவ எரிபொருட்களை எரித்தல், இது சரி. தவறான இணை 2 மற்றும் 3. பொறுத்துக. வைட்டமின்கள் குறைபாட்டு நோய்கள். வைட்டமின் ஏ குறைபாடால் நிக்டலோபியா நோய் ஏற்படுது. இதுக்கான அறிகுறி மாலையில் வந்து கண்ணு தெரியாமல் இருக்கிறது, மாலைக்கண். வைட்டமின் B1 குறைபாடால் பெரி பெரி டிசீஸ் வருது. இதோட அறிகுறி என்னென்னா நரம்பு செயல்பாட்டில் குறைவு ஏற்படுறது. B6 பெல்லக்ராவோட அறிகுறி என்னென்னு பார்த்தோம்னா மறதி நோய், தோல் நோய், வயிற்றுப்போக்கு. B12 pernicious anaemia, pernicious அனீமியாவால் இரத்த சிவப்பணு சிதைவு ஏற்படும். வைட்டமின் சி குறைபாட்டால் ஸ்கர்வி ஏற்படும். ஸ்கர்விங்கிறது பல்லு ஈறுகளில் ரத்தம் கசிதல், அப்புறம் பல்லு விழுதல். நெக்ஸ்ட்டு வைட்டமின் டி குறைபாடால் ரிக்கெட்ஸ் நோய் ஏற்படும். ரிக்கெட்ஸ் நோய்ங்கிறது எலும்புகளில் கால்சியம் குறைபாடுனால ஏற்படுறதா ரிக்கெட்ஸ் நோய். வைட்டமின் இ குறைபாடுனால மலட்டுத்தன்மை ஏற்படும், அதாவது இனப்பெருக்க செயலில் குறைபாடு. வைட்டமின் கே குறைபாடால் ரத்தம் உறையாமை ஏற்படும். ரத்த உறையாமை குறைபாட்டால் அதிக இரத்த இழப்பு ஏற்படும். ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி வீதத்தில் 3 மடங்காவதற்கு பிடிக்கும் காலம். நம்ம கைக்கு கிடைக்கும் போது எவ்வளோ கிடைக்குது? அசல் வந்து 3 மடங்காக கிடைக்குது. பிங்கிறது அசல் நமக்கு எவ்வளோ கிடைக்குது? 3 மடங்காக கிடைக்குது. நமக்கு கிடைச்சிருக்கிறது மொத்த தொகை. மொத்த தொகை எவ்வளோ கிடச்சிருக்கு? 3P கிடச்சிருக்கு. மொத்த தொகைக்கு என்ன ஃபார்முலா? அசல் ப்ளஸ் தனி வட்டி தான் அதுக்கு ஃபார்முலா. அசலுங்கிறது நமக்கு என்னது? அதாவது A equal to P plus I தான் வந்து இதுக்கு ஃபார்முலா. அப்போ நமக்கு மொத்த தொகை வந்து என்னது? 3p equal to அசல் வந்து என்னது? பி ப்ளஸ் தனி வட்டி நமக்கு தெரியாது, அதை ஐன்னு வச்சுக்கிறோம். அப்போ I equal to 3p minus P equal to 2p. அப்போ தனி வட்டி வந்து நமக்கு என்னது? 2p கிடைக்குது. ஃபார்முலாவில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா PNR by 100. தனி வட்டிக்கான ஃபார்முலா வந்து PNR by 100. இங்கே அப்ளை பண்ணோம் அப்படின்னா பி இன்ட்டு என் வந்து நமக்கு தெரியாது, இன்ட்டு ஆறுங்கிறது 8% டிவைடட் பை 100 ஈக்குவல் டு நம்ம தனி வட்டி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2p கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ நமக்கு தெரியாதது என்னது? என். எண்ணை மட்டும் இந்த சைடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மேலே என்ன வரும்? 2p into கீழே இருக்கிற 100 ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது மேலே வந்துடும். 2p into 100 divided by மேலே உள்ளது கீழே வந்துடும் பி இன்ட்டு 8. இப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா பி பி கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஒரு நாள் நாலு, இரு நாள் எட்டு, 25. அப்போ என் ஈக்குவல் டு 25 கிடச்சிருச்சு நமக்கு. அதான் இங்கே 25 ஆண்டுகள். இரு வெவ்வேறு எண்களின் ஜிசிடி மற்றும் எல்சிஎம் சரியான தொடர்பு. ஜிசிடிங்கிறது மீப்பெரு பொது வகுத்தி, எல்சிஎம்ங்கிறது மீச்சிறு பொது மதிப்பு.
மீப்பெரு பொது வகுத்தியும் மீச்சிறு பொது மதிப்பும் சமம்னு சொல்கிறாங்க. இது தவறு.
பெரு பொது வகுத்தி வந்து மீச்சிறு பொது மதிப்பை விட குறைவாக இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து சமமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறு. மீச்சிறு பொது மதிப்பு மீப்பெரு பொது வகுத்தியை விட அதிகமாக இருக்கும், அப்படி இல்லை சமமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் தவறு. மீச்சிறு பொது மதிப்பு எப்போவுமே வந்து மீப்பெரு பொது வகுத்தியை விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ இது சரியான விடை. PQRST என்பது கூட்டுத்தொடர் வரிசையில் இருப்பின் P minus 4Q plus இது GR கிடையாது 6R minus 4S plus T equal to என்னன்னு கேட்டிருக்காங்க. கூட்டுத்தொடரோட பொது வடிவம் என்னன்னு பார்த்தோம்னா A, A plus D, A plus 2D, A plus 3D, A plus 4D இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். இப்போது ஏங்கிறது ஃபஸ்ட்டு உறுப்பு, ஃபஸ்ட்டு உறுப்பு பிங்கிறது வந்து ஏன்னு வச்சுக்கிருவோம். இப்போ ஏ ஈக்குவல் டு பி அப்படின்னா அப்போ q equal to என்ன வரும்? P plus D. A equal to P அப்படின்னா Q equal to P plus D. Next R equal to இதோட அடுத்த வடிவம் என்னது? A plus 2D, அதுக்கு பதிலாக பி ப்ளஸ் 2D, எஸ்ஸுக்கு பதிலாக A plus 3D, P plus 3D, டிக்கு பதிலாக பி ப்ளஸ் 4D. இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? P minus 4Q plus 6R minus 4S plus T. இப்போ இதில் வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா பி மைனஸ் 4 இன்ட்டு க்யூக்கு பதிலாக P plus D plus 6 into P plus 2D minus 4 into எஸ்க்கு பதிலாக பி ப்ளஸ் 3D plus டிக்கு பதிலாக பி ப்ளஸ் 4D.
P minus உள்ளே வந்து இதை மல்டிப்ளை பண்ணோம்னா minus 4 into p minus 4p minus 4 into d minus 4d plus 6p plus 12d minus 4p minus 12d plus p plus 4d. இப்போது பியை தனியாக ஆட் பண்ணுறதை ஆட் பண்ணிக்கிறோம், சப்ராக்ட் பண்ணுறதை பண்ணிக்கிறோம். டி தனியாக ஆட் பண்ணுறதை ஆட் பண்ணிக்கிறோம், சப்ராக்ட் பண்ணுறது பண்ணிக்கிறோம். என்னென்ன இருக்குது? P minus 4p என்னது? P minus 4p minus 3p minus 4d plus 6p plus இந்த 12d plus 12டியும் minus 12டியும் cancel ஆயிரும். அப்போ மீதி என்ன இருக்குது? Minus 4p plus 4p, இதில் வந்து இதில் ஒன்று போயிடுச்சுன்னா minus 3p plus 4d. இப்போ இதை எடுத்துக்கிட்டோம்னா இந்த மைனஸ் 4டியும் ப்ளஸ் 4டியும் கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது மைனஸ் 3பியும் மைனஸ் 3யும் பியும் ஆட் பண்ணோம்னா மைனஸ் 3பியும் மைனஸ் 3பியும் ஆட் பண்ணோம்னா மைனஸ் 6p plus இந்த 6p, இது ரெண்டும் கேன்சல் ஆகிடும். கிடைக்கிற விட 0. அதான் வந்து இங்கே 0. 90, 150, 225 ஆகிய எண்களின் மீப்போவா மற்றும் மீப்போமா. 90, 50, 225. இதுக்கு மீப்போவா கண்டுபிடிங்கன்னா மீப்பெரு பொது வகுத்தினா மூன்றும் வந்து பொதுவாக எந்த எண்ணால் வகுப்படுதுன்னு பார்க்கணும். மூன்றுமே வந்து 15ஆல் வகுப்படும். 15ஆல் வகுத்தோம் அப்படின்னா 6 15 90, 10 இன்ட்டு 15 150, 15 இன்ட்டு 15 225. இப்போது 6க்கு 10க்கு 15க்கு பொதுவாக வந்து எந்த எண்ணாலையுமே வந்து வகுக்க முடியாது. ரெண்டாலையும் வகுக்க முடியாது, மூணாலையும் வகுக்க முடியாது, எதாலையும் வகுக்க முடியாது. அப்போ மீ பெரு பொது வகுத்தி அப்படிங்கிறது 15. மீ பெரு பொது வகுத்திங்கிறது கொடுத்துருக்க எண்கள் எத்தனை எண்கள் கொடுத்துருந்தாலும் எல்லாத்தையும் வந்து ஒரே எண்ணால் பொதுவாக வகுக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ 15 தான் வந்து மீ பெரு பொது வகுத்தி. நெக்ஸ்ட்டு மீப்போமா அப்படிங்கிறது திரும்ப வந்து இதை நம்ம வந்து டிவைட் பண்ணுவோம். மீப்போமா கண்டுபிடிக்க ஏதாவது இரண்டு எண்களுக்கு வந்து பொதுவான வகுத்தி இருந்தாலே போதும். அப்போ இங்கே வந்து 2 போட்டோம்னா 3 2 6, 5 2 10, இந்த 15 அப்படியே கீழே போட்டுக்கலாம். 3 போட்டோம்னா இப்போ இதை நம்ம பெருக்கணும் அப்படின்னா 15 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5, 6 6 30, 30 இன்ட்டு 5 450. அப்போ மீப்போமாங்கிறது 450. விடை 15, 450. Y equal to 1 by y equal to 6 எனில் y cube minus y cube minus 1 by y இப்போ என்ன கொடுத்துட்டாங்க? Y minus 1 by y equal to 6. Y cube minus 1 by y கியூபின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே என்ன ஃபார்முலா அப்ளை பண்ணோம் அப்படின்னா a minus b whole cube equal to a cube minus b cube minus 3ab into a minus b. இப்போ இதுபடி நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே ஏங்கிறது என்னது? ஏங்கிறது ஒய்னு வச்சுக்கணும், பிங்கிறத ஒன் பை ஒய்னு வச்சுக்கணும். அப்போ y minus 1 by y whole cube equal to a கியூபுங்கிறது, இப்போ ஏங்கிறது y, y cube minus b cube அப்படிங்கிறது 1 by y cube minus 3 into ஏக்கு பதிலாக ஒய் இன்ட்டு பிக்கு பதிலாக 1 by y into a minus b அப்படிங்கிறது y minus 1 by y. இப்போது y minus 1 by y என்ன கொடுத்துட்டாங்க? 6ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து 6 இங்கே அப்ளை பண்ணோம் அப்படின்னா 6 whole cube equal to y cube minus 1 by y cube minus, இப்போ ஒய்யும் ஒய்யும் கேன்சல் ஆயிரும், minus 3 into y minus 1 by ஒய்க்கு பதிலாக இந்த 6ஐ வந்து போட்டுக்கிறோம், 6. இப்போது இதை அப்படியே வச்சுக்கிறோம். 6 கியூப் அப்படிங்கிறது 216 ஈக்குவல் டு, இப்போ நமக்கு y cube minus 1 by y cube தான் வந்து கேட்டிருக்காங்க. அப்போ இதை அப்படியே இந்த பார்ட்டை வந்து நம்ம எக்ஸ்னு வச்சுக்கிறோம். X minus 3 into 6 18. அப்போது x equal to 216 plus 18, x equal to 234. நம்ம கேட்டது இதான், y cube minus 1 by y cube. இதை தான் நம்ம வந்து இங்கே எக்ஸ்னு வச்சுருக்கோம். அப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ y cube minus 1 by y whole cube equal to 234. அதான் விடை வந்து 234. ஒரு இணைகரத்தில் எது தவறான கூற்று? ஒரு இணைகரத்தோட இது எதிர்பக்கங்கள் இணையாக இருக்கும், எதிரெதிர் கோணங்கள் மற்றும் பக்கங்கள் சமம். எதிரெதிர் கோணங்கள் சமம், எதிரெதிர் பக்கங்களும் சமம். மூலைவிட்டங்களின் நீளங்களும் சமமாகும். இது தவறு. மூலைவிட்டங்கள் ஒன்றை ஒன்று இரு சம கூறிடும். இரு சம கூறிடும்னா இதான் ஒன்றை ஒன்றையும் இன்டர்செக்ட் பண்ணுறது. அப்போ இதுவும் சரி. மூலைவிட்டங்களின் நீளங்களும் சமம்ங்கிறது தான் தவறு. ஜீரோவின் தலைகீழி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நம்பரோட தலைகீழினா என்னது? இப்போ ஆறோட தலைகீழினா 1/6ங்கிறது தான் இதோட தலைகீழி. அப்போ ஜீரோவோட தலைகீழிங்கிறது 1/0. ஜீரோவால் எந்த எண்ணையுமே வந்து வகுக்க முடியாது. அப்போ ஜீரோவுக்கு தலைகீழி கிடையாது. கீழ்காணும் கூற்றுகளில் எது தவறான கூற்றாகும்? வெவ்வேறு எண்களின் பொது வகுத்திகளில் மிகப்பெரிய வகுத்தி அவ்வெண்களின் மீப்பெரு பொது வகுத்தி ஆகும். இது சரி. இரு எண்களின் மீப்பெரு பொது வகுத்தி ஒன்று எனில் அவ்விரு எண்களும் பகா எண்கள் எனப்படும். இரு எண்களோட பெரு பொது வகுத்தி ஒன்று அப்படின்னா அந்த இரண்டு எண்களும் வந்து பகா எண்களாக வந்து இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ இது தவறு. வெவ்வேறு எண்களின் பொது மடங்குகளின் மிகச்சிறிய மடங்கு அவ்வெண்களின் மீச்சிறு பொது மடங்காகும். இரு எண்களின் பெருக்கல் பலன் அவற்றின் மீப்பெரு பொது வகுத்தி மற்றும் மீச்சிறு பொது மதிப்பு ஆகியவற்றின் பெருக்கல் பலனுக்கு சமமாகும். இது சரி. எந்த மாநில அரசு கியான்கஞ்ச் மின் வர்க்க திட்டத்தினை செயல்படுத்தியது? Answer option D, Gujarat.
நலவாழ்வு மற்றும் குடும்ப நலத்துறை ஒன்றிய அமைச்சகம் 2017 நவம்பர் 28 அன்று ICMR இணைந்து IHMI இனை துவக்கியுள்ளது. IHMI என்பது எதை குறிக்கும்? இந்திய அதிக இரத்த அழுத்தம் மேலாண்மை தொடக்கம், அதாவது இந்தியா ஹைப்பர் டென்ஷன் மேனேஜ்மெண்ட் initiative. இந்த விடை. உணவுப் பொருட்கள் சம்பந்தப்பட்ட உலகத்தரத்தை அறிந்து கொள்ளும் பொருட்டு அமைக்கப்பட்ட கமிஷன் யாது? கோடாக்ஸ் அலிமெண்டேஷன் கமிஷன். அளிப்பு நிலையாக இருக்கும் காலம் மிக குறுகிய காலம். பொறுத்துக. ஆளுநர் தொடர்பான விதிகள் விதி 153, முதலமைச்சர் தொடர்பான விதிகள் விதி 163, மேலவைக்கான அரசியலமைப்பு விதி விதி 171, சட்டசபை விதி 170.